என்ன பண்ணுறீங்க? ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மார்னிங் ஒரு விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்னென்ன விளாக் இல்லை, சாரி குக்கிங் தான். இன்றைக்கி என்னென்னா காளான் பிரியாணி செய்கிறது தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வரப்போகுது. காளான் பிரியாணி நான் பாஸ்மதி ரைஸில் தான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீட்டு சாப்பாட்டில் நம்ம நார்மலாக சமைப்பு பார்த்துருக்கீங்களா, அந்த அரிசியில் எப்படி செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். காளான் வந்து ஃப்ரெஷ்ஷான காளான் வந்து 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி 2 தலை, நல்லா பழுத்த பழமாக 2 பழம் தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இதில் வந்துட்டு புதினா, மல்லி இலை, பச்சை மிளகா, வெங்காயம் இது போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பட்டை கிராம் ஐட்டம், இதில் வரமிளகாத்தூள் இருக்குது, இதில் கரம் மசாலா இருக்குது, சோம்பு, கொஞ்சம் பிரியாணி மசாலா. இன்றைக்கி இதுதான். குக்கரில் வந்துட்டு நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுக்குவோம்.
அப்புறம் எக்கு வேகுது.
எண்ணெய், நெய் நல்லா உருகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் வரும். அவ்வளோதான், குக்கிங் வீடியோஸ் தான் மேக்ஸிமம் குக்கிங் வீடியோஸ் வரும். அப்புறம் விளாக் வெளியில் எங்கேயாச்சும் போனோம்னா விளாக் வரும். பாருங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு நல்லா வந்துட்டு இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு, பட்டை, காலைக்கு டிஃபன் வந்து தோசை, சாம்பார், அவ்வளோதான். இப்போ நல்லா இது காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துறோம். வதங்கணும். சைட் கேப்பில் தயிர் வெங்காயம் ஊற்றிடலாம்.
இது என்னது?
இப்போ வந்து நல்லா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த டைமில் வந்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கான உப்பு சேர்த்துக்கங்க. தக்காளி போட்டோடனே உப்பு சேர்த்துக்கங்க. அப்போ தக்காளி வந்து கொஞ்சம் குயிக்காக வதங்கிரும்.
அப்படியே உப்பு போட்டு 2 கலர் கலரி விட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா குயிக்காக வெந்துடும். வெங்காயம் வதங்குறத விட தக்காளி வந்து குயிக்காகவே வதங்கிரும். என்ன காரணம்னா உப்பு போட்டோம்னா சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இது வந்து நம்ம வந்து ரொம்பலாம் மையாலாம் ஆக்க வேணாம். ஏன்னா சாப்பாடு அது பிரியாணி தானே, சாப்பாடு குக்கர் விசிலே நல்லா இதாயிரும், மிக்ஸ் ஆயிரும். இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 2 சேர்த்துக்கிறேன், 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட்டு, இதுதான் மெயினு, இதுதான் இதில் ஹைலைட்டு. மெயினாக அந்த பிரியாணி செஞ்சு பழகுறவங்க, புதுசாக செஞ்சு பழகுறவங்க இந்த மாதிரி செஞ்சு பழகுங்க. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியில் எந்த பிரியாணி எங்களுக்கு பிடிக்கும்னா காளான் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். காளான் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், ஒரு மாதம் மேலே ஆச்சு.
காளான் ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் காளான் பிரியாணி சாப்பிட்றது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஓகே,
அரிசி அளவு
அரிசி வந்து களைஞ்சிக்கலாம். காப்படியும் காலரை காப்படியும் சேர்த்துக்கலாம். காப்படி காலைல நம்ம டிஃபன் செய்கிறதுனால ஒரு நேரத்துக்கு தான், மதியானம் லஞ்சுக்கு மட்டும்தான். எல்லாம்
எத்தனை பாக்கெட்டு?
2 பாக்கெட். நிறைய தெரியுதா? நிறைய தெரியும். வதங்கினோன்னு சுருங்கிரும். அதுதான் வந்து வரமிளகாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் பிரியாணி மசாலா. வெங்காயத்தை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு கட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி பெனஞ்சு விட்ருங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு டக்குன்னு குயிக்காக தயிர் வெங்காயம் போடணும். வெங்காயம் ஊறலைன்னா சும்மா தயிரை மட்டும் ஊற்றி வச்சிங்கன்னா வெங்காயம் ஊறாது. பாருங்க, இருக்கு பார்த்தீங்க என்ன
அன்னைக்கே கேட்டேன் அந்த இது செய்யலான்ட்டு காளான் மஞ்சூரி.
காளான் மஞ்சூரியனா ஒரு பேக்கெட் இருக்குது, நாளைக்கு செய்வோம்.
ம்.
இப்போ வந்துட்டு உப்பு, தயிர் வெங்காயத்துக்கு வந்துட்டு உப்பு, வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் உப்பு வந்து நம்ம லைட்டாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது.
தண்ணி ஆயிரும்.
ஆஹா, வெங்காயத்துக்கு வந்துட்டு உப்பு அதிகமாக எடுக்காது.
ம். அதான் தண்ணி சத்து இருக்கனால இழுக்காது.
எடுக்காது. சி, அதிகமாக எடுக்காதுன்ற, அதிகமாக எடுக்கும். லைட்டாக சேர்த்தாலே போதும், ரொம்ப உப்பு கச்சிரும். எவ்வளோ போட்டேன், இப்போ எவ்வளோ வந்துருச்சு பார்த்தீங்களா?
சுருங்கிடுது.
இப்போ வந்துட்டு அரிசியை போட்டுடலாம். எப்பயுமே நார்மலாக நம்ம சமைக்கிற அரிசி தான். நான் அரை மணி நேரமாக ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வந்துட்டு பழைய அரிசி தான் வாங்குவோம். ஏன்னா சாப்பாடு வந்துட்டு கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக எப்பயுமே பழைய அரிசியாக தான் பார்த்து வாங்குவோம். நாங்கள் பழைய அரிசி தான் வாங்குவோம். பழைய சாப்பாட்டுக்கெலாம் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து தான் வாங்குவோம். இப்போ தயிர் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு மல்லி புதினா இலை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்துட்டு எல்லா கிரேவியோடய மிக்ஸ் ஆகி நல்லா அரிசி வதங்கிருச்சு. இப்போ வந்துட்டு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு காப்படி அரிசிக்கு ரெண்டு காப்படி தண்ணி. நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு எப்படி செய்வோம் அந்த மாதிரி தான். இப்போ நான் 1.5 காப்படி அரிசி எடுத்திருக்கேன், 3 காப்படி தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் காளான் பிரியாணி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. மூடி வச்சுட்டு 3 விசில். ஏன்னா நம்ம சாப்பாட்டு அரிசியில் செய்கிறோம் இல்லையா? உங்களுக்கு சாப்பாட்டு அரிசிக்கு நீங்கள் எத்தனை விசில் விடுவீங்கன்னா அந்த மாதிரி விட்டுக்கோங்க. நான் என்னோட அரிசிக்கு வந்துட்டு 3 விசில் விட்டால் தான் சாப்பாடு நார்மலாக வேகும். அதே நான் சாப்பாடு அரிசி பண்ணுறதுனால பிரியாணிக்குமே அதே மாதிரி தான் பண்ண போகிறேன்.
உப்பு கம்மியாக இருக்கா?
இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். அதேமாதிரி இந்த குக்கரில் வந்துட்டு இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்துருக்கீங்களா? இது வந்து நல்லா ஊதிருங்க. அப்புறம் இதையும் ஊதிருங்க. ஊதிட்டு மூடி வச்சிருங்க. ஏதாச்சும் அடப்பு இருந்தாலும் அந்த கேஸ் விசில் வராமல் இருக்கிறது, அந்த டப்புன்னு வெடிக்கிறது, அந்த மாதிரிலாம் நம்ம தவிர்க்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். சேஃப்டி முக்கியம் இல்லையா? நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு ஏதாச்சும் அடைச்சிருந்தாலே அந்த மாதிரி இஷ்யூ வரும். அந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்டு வந்து கவனமாக இருங்க.
புதுசாக சமைச்சு பழகிறவங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாம் நினைப்பாங்க இதெல்லாமா சொல்லுவாங்கன்னு நினைப்பீங்க. புதுசாக சமைக்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி டிப்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் வெடிக்க விட்டுருக்கேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். என்னங்க வந்துட்டு உப்பும் போட்டாச்சு. உப்பும் போட்டு நல்லா வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துடலாம். இப்போ சாப்பாடு பாருங்கள், செமையாக ரெடி ஆயிடுச்சு. பார்த்துருக்கீங்களா? ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கா? காளான் பிரியாணி ரெடி. அதுக்கு முட்டை மசாலா, முட்டை ஃப்ரை, அப்புறம் வந்துட்டு ஆனியன் ரைத்தா. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு ஸ்பெஷல். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.